கனவே உனை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
என்ன வேணும்? எதுக்கு வந்திருக்கீங்க?
சார் அது அது வந்து அது
என்ன மேடம் தயங்குறீங்க? சொல்லுங்க.
ஐயோ இவன் வேற. சார் அது வந்து அது வந்து சார்
என்ன வேணும் சொல்லுங்க.
சார் சார் அது வந்து ஒன்றும் இல்லை சார்.
ஒண்ணும் இல்லாம இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன மேடம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க முதல்ல. நீ யாரு முதல்ல? நீ எதுக்கு இங்க வந்திருக்க? இங்க என் பொண்டாட்டி இருக்கா, கூப்பிட வந்திருக்கேன். இங்க யாரும் அப்படி கிடையாது. இங்க இருந்து முதல்ல நீ கிளம்பிடு. யாரும் அப்படி இல்லை நீ எப்படி சொல்ற? இங்க இருக்காங்க. இங்க பாரு, நீ உசுரோட போகணும்னா நீ இங்க இருந்து கிளம்பிடு, இல்ல தனியா பிரிச்சு எடுத்துருவேன் உனைய. ஏய் என்ன மிரட்டுறியா? நான் இப்போ இதுக்குதான் போலீஸ் கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ யாரை வேணா கூட்டிட்டு வா, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நீங்க இருந்து கிளம்பு முதல்ல. என் பொண்டாட்டியை வர சொல்லு, நான் கூட்டிட்டு கிளம்புறேன். யாருடா பொண்டாட்டி உனக்கு? யாரும் தெரிஞ்சுக்கணுமா? கயல் தான் என் பொண்டாட்டி. அப்படியா? இங்க வா, உனக்கு நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன். இங்க வர சொல்லு. வா வா, உனக்கு கூட்டிட்டு போய் காட்டுறேன் வா. நேரடியா கூட்டிட்டு போய் காட்டுறேன் வா. வா வா போலாம். வர முடியாது. டேய் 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 கைய விடுறா, டேய் கைய விடுறா.
இவன் வேற எங்க கூட்டிட்டு போயிருக்கான்னு தெரியலையே. நம்ம எனக்கு சிக்கனம். ஆமா இப்போ போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு சவுண்டையே காணோம். நம்ம போலீஸ் தானே? நம்ம போலீஸ், அதனால கொஞ்சம் கெத்தாவே ஃபாலோ பண்ணுவோம். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளை தொட முடியுமா? நம்ம போலீஸ்ல நம்மள இன்னைக்கு குழி தோண்டி புதைக்காம விட மாட்டாங்க. இவ்வளோ நேரம் சாலையே காணும், என்ன செய்யறாங்கன்னு தெரியலையே. நான் அப்பயே கேட்டேன் இவன் இருக்கானா இல்லையான்னு. இவனை வெளியில அமுச்சிட்டோன்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தா இவன் இங்கேயே தான் இருக்கான். நம்மளை கோர்த்து விட்டுட்டாங்க. நம்ம இப்படியே நைஸாக நழுவிட்டா என்ன? அதுதான் நல்ல ஐடியா. எல்லாம் அங்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அப்படியே நைஸாக நழுவிடுவோம். அதான் பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். இவங்கிட்ட சிக்கனம் அவ்வளோதான், நம்மளை கொண்டு புளி தோண்டி புதைக்காம விட மாட்டியான். ஐயோ ரவுண்டு கட்டிட்டாங்களே, ரவுண்டு கட்டிட்டாங்களே. என்ன என்னங்க சார் இங்கே இங்கே வந்து நிற்கிறீங்க?
ஆ, நீங்க எங்க போறீங்க?
நான் இங்க வெளில சும்மா போறேன்.
அப்படியெல்லாம் போக முடியாது, நீங்க இங்கேயே இருங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் போலீஸ் ஆபீசரு, ஏன் மேலே கை வச்சிருக்கீங்களா நீங்க? நான் சும்மா யாரையும் விட மாட்டேன் பாத்துக்கோங்க. என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்களா நீங்க? நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் உங்களை, பாத்துக்கோங்க, உள்ளத்துக்கு வச்சிருவேன்.
இப்படி போலீஸ் ஆபீசரா இருந்துகிட்டு இந்த வேலை பாக்குறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் இதே இல்லையா, மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு?
எவ்வளவு ஒரு புனிதமான வேலை, ஆ அது போய் இப்படி கொலங்கப்படுத்துறீங்க உங்களெல்லாம்.
ஆமா, உங்களை நாங்க சும்மாவே விட மாட்டோம். இன்னைக்கு அன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க, இன்னைக்கு உங்களை சும்மாவே விட மாட்டோம் நாங்க.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ,
டேய் என்னடாச்சு? ஏய் உனக்கு என்னடாச்சு? டேய் சொல்லுடா, எங்கடா போற? என்னடா என்னடாச்சு?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, விட்டுருங்க, ஓடிடுவேன், எனக்கு எதுவுமே தெரியாது. டேய் சந்தோஷ்,
ம் ம் நான் பாத்துக்கிறேன். என்னடா, வா வாடா போலாம்.
டேய் கைடா கைடா கைடா, என்னை விட்டுடா, ஐயோ வலிக்குதா வலிக்குதா வலிக்குது, விட்டுடா, ஐயோ விட்டுடா விட்டுடா வலிக்குதுடா, ஐயோ பிடிச்சி இருக்கிறாடே, கையில தனியா கழுவிட்டு வருதுடா, விட்டுடா.
இங்க பாருங்க சார், நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப அராஜகம். இப்படி கம்ப்ளைண்ட் பண்ண வந்தவங்கள நீங்க இப்படி அடிச்சு துன்புறுத்துறதுனா இன்னும் உங்க மேல கேஸ் போட வேண்டியது இருக்கும். இப்பயும் உங்க மேல கேஸ் இருக்கு, இதுக்கு மேலேயும் உங்க மேல கேஸ் போட வேண்டியது இருக்கும், பாத்துக்கோங்க. அவர் யார்? அவர் பொண்டாட்டி தானே அவர் கூப்பிட வந்திருக்காரு. நீங்க அநாகரிகமா அவர் பொண்டாட்டி இங்க கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பு. நீங்க வந்து அதுக்கான தண்டனை அனுபவிச்சாகணும். அதுக்காக போய்க்கிட்டு அவரை நீங்க இப்படி அடிச்சு துன்புறுத்தி இப்படி வெளில பத்தி விடுறதுனா எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? நீங்க அவரு பொண்டாட்டியே கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அது ஒரு கேஸ். அப்புறம் இப்போ நீங்க அடிச்சு துன்புறுத்துறது இன்னொரு கேஸ். நீங்க எப்படினாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து தான் ஆகணும். வாங்க போவோம், உங்களை அரெஸ்ட் பண்ணியே தான் ஆகணும், வாங்க.
அப்படியா, அரெஸ்ட் பண்ணியதான் ஆகணுமா? சரி வாங்க போவோம்.
ஐயோ, நம்ம வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டோம். இவன் சொல்ற தோரணையே சரியில்லையே. ஏற்கனவே ஒரு தடவை வந்து மிரட்டினியா, இப்ப மறுபடியும் நான் மாட்டிக்கிட்டேன். இவன் கேஸ் தெரிஞ்சுதான் வரமாட்டேன்னு சொல்லி வந்து ரோகிணிட்ட அவ கேட்கவே மாட்டேன்ட்டா. அவளை ஃபர்ஸ்ட் அடிக்கணும்.
சரி வாங்க போவோம்.
இது என்ன புதுசா இருக்கு? நம்ம தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போவோம், இவன் நம்மளை வாங்க போவோங்கிறியா? என்ன செய்ய, இப்படி விட்டுட்டு போயிருவோம், அப்புறமா வந்து பார்த்துக்கிடுவோம். இவன் இவன் இவனெல்லாம் சமாளிக்கவே முடியாது நம்மளால, இப்படி விட்டுட்டு ஓடிடுவோம். இங்க பாருங்க சார், நீங்க அப்புறமா வந்து என்னன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க. இப்போ நான் முன்னாடி போறேன்.
பரவாயில்ல மேடம், இருக்கட்டும், வாங்க ஒன்னாவே போவோம்.
வாங்க போவோமா? என்ன செய்ய, எக்ஸ்ட்ரா யாரையாவது கூட்டிட்டு வந்தாலும் பரவாயில்ல, நானும் விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம பண்றது இல்லைங்கடி தெரிஞ்சிச்சுடா. இவன் என்ன செய்ய காத்திருக்காரோ தெரியலையே. அது அந்த சார் வேற என்ன செய்ய காத்திருக்காரோ தெரியலையே.
ஐயா வாங்க மேடம்.
வாங்க மேடம்.
என்ன ராஜா இது? என்ன இப்படி ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான்? இவன் யார்? இவன் என்ன ஏது ஒன்றுமே புரியல.
ஆமா ராஜா, இது யார் இவன்? ஏன் கையில என்ன பொண்டாட்டிங்கிறான், கூட்டிட்டு போறேங்கிறான், ஒன்னும் புரியல. நீ வந்த வேகத்துல அவனை அடிச்சு போட்ட, கூட்டிட்டு போறதுக்கு வேற என்ன எங்களுக்கு ஒண்ணும் புரியல ராஜா, என்ன நடக்குதுங்க? யாரா இவன்? இவனை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. ஏதோ கல்யாணம் வேற பண்ணிட்டேங்கிறான் கையில, என்னடா நடக்குதுங்க? யாரும் இதுக்கு டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா, இதை இப்படியே விட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, என்னப்பா செய்யறது?
இதை நான் அப்படியே விட்டுருவேன்னு சொல்லவே இல்லையே பாட்டி. இதை நான் அப்படியெல்லாம் விட மாட்டேன். இது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்குவேன் கண்டிப்பா. நான் தெரிஞ்சுட்டு உங்ககிட்ட சொல்றேன் பாட்டி. இதுல ஏதோ பெருசா யாரோ பிளான் பண்ணிருக்காங்க, பாத்துக்கலாம்.
என்னப்பா சொல்ற? என்ன என்ன பிளான் பண்ணியிருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமா ராஜா சொல்லு, என்ன பிரச்சனை? என்ன பெருசா பிளான் பண்ணிருக்காங்க? சொன்னா சொன்னாதானே நம்ம முன்னாடியே அது முன்கூட்டியே ஏதாவது பண்ண முடியும். நம்ம சொல்லாம இருந்தேன்னா எங்களுக்குலாம் எப்படி தெரியும்? இது எனக்குள்ள ஒரு சந்தேகம் தான். என்னன்னா, தாத்தா இப்படி மயக்கம் போட்டு விழுந்ததும் நாங்க எல்லாம் அங்க போனது போனதுக்கு அப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுங்கிறதும் இது சாதாரண விஷயம் மாதிரி தெரியல. ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதனால ஒன்றும் டென்ஷன் எடுத்துக்காதீங்க. நீங்க எதுவும் டென்ஷன் எடுக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல ராஜா, இப்ப நீயா எப்படி அதை சமாளிப்ப? என்கிட்ட சொன்னாலாவது நாங்களும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம்ல ஏதாவது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க டென்ஷன் எடுக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, என் கூட சூர்யா, அர்ஜுன், சந்தோஷ், அஸ்வின் எல்லாருமே இருக்காங்க. இவங்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன, ரகு இருக்கான், எல்லாருமே இருக்காங்க, அப்புறம் என்ன மாமா? ம் சரிப்பா, ஏதாவது பெரிய விஷயமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்கப்பா, மறைக்காதீங்க.
ஆமாப்பா, கொஞ்ச நேரத்துல பதட்டம் ஆகி போச்சு. பிள்ளைங்களுக்கு இப்பதான் கல்யாணத்தை பண்ணி வச்சு இப்படி ஒரு பிரச்சனைனா எங்களுக்கு எவ்வளவு பதட்டமா இருக்கும். கொஞ்ச நேரத்துல பதட்டம் ஆயிடுச்சுப்பா.
ஆமாண்டா ராஜா, நாங்க எல்லாருமே கொஞ்ச நேரத்துல பதட்டம் ஆயிட்டோம். நீ கொஞ்சம் பாரு, என்ன ஏதாவது பெரிய பிரச்சனை இருந்தா என்கிட்ட யார்ட்டையும் மறைக்காதுடா, சொல்லுங்க என்ன.
ஆமாப்பா, எதுவும் மறைச்சிடாதீங்க.
சரி விடுங்க, யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, பெரிய பிரச்சனையா இருந்தா நானே சொல்றேன். ஆனா இதுவே பெரிய பிரச்சனை தானே?
ஆமாப்பா, இதுவே பெரிய பிரச்சனை தான். நாங்க என்ன செய்யறதுனே தெரியல. கொஞ்ச நேரத்துல எல்லாத்துக்குமே பதட்டம் ஆயிடுச்சு, என்ன செய்யறதுனே தெரியாம. இன்னும் ராசேந்திரனுக்கு எதுக்கும் தெரியாது. உள்ளேயே ராணி, லட்சுமி, வேதா எல்லாம் உட்காந்து அழுதுட்டு உட்காந்துருக்குங்க இதை பார்த்துட்டு.
அழுதுட்டு இருக்காங்களா? சரி பாட்டி, போய் சொல்லுங்க. பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. நான் அடுத்து இந்த பிரச்சனை வராதபடி நான் பாத்துக்கிறேன்.
ம் சரிப்பா.
கையில எங்க பாட்டி?
எல்லாரும் ரூம்குள்ள தான் இருக்காங்க. அர்ஜுனும் சூர்யாவும் தான் அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வச்சு லாக் பண்ணிட்டான். ஆமாப்பா, ஒரு ரெண்டு மூணு பெரியவங்க இருக்கணும் அப்படின்றனால தான் ராணி, லட்சுமி, வேதா எல்லாம் உள்ள இருக்காங்க.
கையலுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
தெரியும்பா, இங்கே நடக்கிறது என்ன தெரியாமையா இருக்கு, தெரியும் அதெல்லாம்.
ம் சரிங்க பாட்டி. ஆ பாட்டி, வந்தவங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்களா? நம்ம கிளம்புவோமா வீட்டுக்கு?
ம் ஆமாண்டா, எல்லாருமே கிளம்பியாச்சு, வீட்டுக்கு போவோம். எவ்வளோ நல்ல முறையில் பண்ண வேண்டியது இப்படி ஆகி போச்சே.
சரி விடுங்கம்மா, பாத்துக்கலாம்.
ம் சரி, நம்ம இங்கே இருக்கோம்ல, எல்லாரும் கூட்டிகிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு. தாத்தாவுக்கு எப்படா இருக்கு? ஏதோ டெஸ்ட்டு கொடுத்துருக்கோன்னு சொன்னீங்க, வந்துருச்சானே?
ஆ இன்னும் வரல பாட்டி, டெஸ்ட் கொடுத்தது இனிமே தான் வரும். தாத்தா நார்மலாக தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிப்பா. ஏன் அத்தா அங்கே எல்லாருமே அங்கே இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேராவது வரலாம்ல? ஆ எல்லாருமே இருந்தா என்ன செய்யறது? ஆமாம், இவ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. என்ன செய்யலாம்? ஏப்பா அங்கே யார் யார் பார்த்துக்கிறா தாத்தாவை?
ம் தாத்தாவை ஆ நான் வரும்போது பாட்டி உள்ள போனாங்க தாத்தாவை பாத்துக்கிறதுக்கு. அப்புறம் மித்தவங்க எல்லாம் வெளில நின்றுட்டு இருந்தாங்க. சந்தோஷ் கவின் வந்து டியூட்டில இருப்பாங்க. அவ்வளவுதான் பாட்டி. சந்தோஷ் இப்ப இங்க இருக்கான்ல, அதனால கவின் அங்க இருப்பான், டியூட்டில தான் இருப்பான் பாட்டி.
ஆ, சரி பாப்பா, யாரையாவது ஆ, தாத்தா உங்கள் அப்பா ராசேந்திரா யாராவது ரெண்டு பேர்த்த யாராவது வர சொல்றியா ஃபோனை போட்டு?
இல்ல பாட்டி, எனக்குமே அங்க போக வேண்டிய வேலை இருக்கு.
இருப்பா, இந்த ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நீ போ.
ம் சரிங்க பாட்டி. சரி பாட்டி, அப்படின்னா அந்த சடங்குல கொஞ்சம் டக்குன்னு பண்ணுங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு. நீங்க பண்ணீங்கன்னா நான் அதை முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியில அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன்.
டேய் என்னடா இன்னைக்கு போய் வெளில வேலையை வச்சிருக்க கல்யாணத்தன்னைக்கு?
இல்ல பாட்டி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நான் பண்ணி தான் ஆகணும். ம் அதனால தான் சொல்றேன்.
சரிடா, இம்பார்ட்டன்ட் சொல்கிற, நீ போயிட்டு எப்போ வருவ?
இல்ல பாட்டி, ஒரு ஒன் ஹவர்ல வந்துருவேன் போனேன்னா.
ஓ சரி சரி பாப்பனா, சரிதான். போங்க, எல்லாரும் எல்லாத்தையும் எடுத்து வைங்க போங்க. அஹ், பிள்ளைங்களை கிளப்பி விடுங்க. அஹ், அஹ், என்னன்னு பார்த்து அஹ், அர்ஜுன் சூர்யாலாம் எங்கே இருக்கான்னு பார்த்து கூப்பிடுங்க. அந்த அஸ்வின் பையன் அன்பு பையன் எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க?
இல்ல பாட்டி, அங்க இல்ல, ஒரு வேலையா வெளில போயிருக்காங்க. ஆ, வந்துருவாங்க இப்போ ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துல வந்துருவாங்க இப்போ.
சரிடா, அப்பனா அங்கே யாராவது ரெண்டு பேர்த்த இருக்க சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேர்த்த வர சொல்லு.
ஆ சரிங்க பாட்டி. சரிங்க பாட்டி, ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரிடா, நீ போய் கிளம்பு போ. சூர்யா அர்ஜுன் இருந்தால் அவங்களையும் கிளம்ப சொல்லு, இல்லாட்டி அவங்களுக்கு ஃபோனை போடு எங்கே இருக்காங்கன்னு.
ம் சரிங்க பாட்டி.
அது என்னடா ஃபைலா அந்த அந்த ஆள் கொண்டு வந்ததானே?
ம் ஆமா பாட்டி.
அது என்னன்னு பாரு. ஆ? அஹ், பார்த்து வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க, அது என்னன்னு பார்த்துக்க. அஹ், சரி போய் கிளம்பு போ.
ம் சரிங்க பாட்டி.
அத்தை இப்போ கூட்டிட்டு போனா நல்ல நேரம் பார்க்கணும். இப்போ எது நல்ல நேரம் இருக்கான்னு பாருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள நல்ல நேரம் இருக்கான்னு பாருங்க. நாங்கள் அதுக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்றோம். ஆ சரிம்மா பார்க்குறேன், நீங்கள் போய் ரெடி ஆகுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சரி இளவரசி வா, போய் சொல்லுவோம் எல்லாத்தையும்.
என்ன அத்தை இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
என்னப்பா செய்யறது, ஒன்றுமே எனக்கும் புரியலை.
சரி விடுங்கம்மா, பாத்துக்கலாம். ஏதோ வேணுமே பண்ற மாதிரி இருக்கு. சரி விடுங்க, அவங்க பாத்துக்குருவாங்க, விடுங்க.
ம் ஆமாண்டா,
சரிங்க அத்தை, அது போட்டோம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு போகணும்ல. ராஜா வேற ஏதோ வேலை இருக்குங்க. டக்குன்னு நல்ல நேரத்தை பாருங்க. வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சுச்சு. பிள்ளைங்களை பாருங்க, ஏதாவது நல்ல நேரம் பாருங்க.
அதுவும் சரிதான். ப- நல்ல நேரத்தை பார்க்குறேன்.
நல்ல வேலை ரிசப்ஷன் தள்ளி போட்டது நல்லதா போச்சு. ஆமா, நம்ம ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணத்தை வச்சோம், அதனால ரிசப்ஷன் வந்து தள்ளி போடுவோம் தள்ளி போட்டோம். ஆனா நம்மளுக்கு கல்யாணத்தன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும் நம்ம என்ன கனவா கண்டோம். சரிங்க மாமா, அதுவும் நல்லது. ஏன்னா பெரியப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுவும் பார்க்கணும். நம்ம கையில வேற இப்படி சொல்லிட்டு ஒருத்தன் வந்திருக்கேன். இனி அடுத்து அந்த பிரச்சனை வீடு வரைக்கும் வராம பாத்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு மாமா, இந்த கையால் பிரச்சனை முடியட்டும். நம்ம முடிஞ்சாதே நம்ம வந்து அடுத்து ரிசப்ஷன் வைக்க முடியும். ஏன்னு கேளுங்க, ரிசப்ஷன்ல வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா ரிசப்ஷன் ஒழுங்கா நடத்த முடியாது நம்மளால. ஏன்னா அந்த பிள்ளை வாழ்க்கை அப்புறம் அத்தனை பேர் முன்னாடியும் அந்த பிள்ளை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளை உடஞ்சு போயிடும் கையில. அதனால நம்ம இந்த பிரச்சனை முடியவும் ராஜாட்ட பேசிக்கிடுவோம். இந்த பிரச்சனை முடியும், அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ரிசப்ஷன் வச்சுக்கலாம்.
நீ சொல்கிறதும் சரிதான்ப்பா. ஆஹ் அதான் கரெக்டு. பிரச்சனை முடியட்டும் இந்த பிரச்சனை, ஏன்னா பிள்ளை உடஞ்சி போயிடுவா. அதனால் இந்த பிரச்சனை முடியவும் நம்ம அதுக்கப்புறம் ரிசப்ஷன் தேதியை குறித்து வச்சுக்கிடுவோம்.
ஆ சரிதான்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நம்ம அதை அப்புறம் பார்ப்போமா. நல்ல நேரத்துக்கு குறிமா வீட்டுக்கு போவோம். நம்ம வீட்டுக்கு போனாதே அதை அடுத்து என்ன பண்ண முடியும்னு பார்க்க முடியும். அவங்களெல்லாம் வீட்டில் விட்டாதே நானும் போய் இது மாமாவை போய் பார்த்துட்டு வர முடியும். ஆமா மாமா, நானும் வரேன். போய் பார்த்துட்டு வருவோம் பெரியப்பாவை. என்னையும் கூப்பிடுங்க போகும்போது. யார் யார் வராங்கன்னு கூப்பிட்டுக்குருவோம், நம்ம கேட்டுக்குருவோம் என்னன்ட்டு. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேரா போய் பார்த்துட்டு வருவோம். வீட்டுல ஆள் வேணும் நமக்கு, ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு மூணு பேரா போய் பார்த்துட்டு வந்துக்குருவோம். ஆ சரிப்பா.
கயல், எதுக்குமே கலங்காதடா. உனக்கு பின்னால எப்பயுமே நாங்க இருப்போம். தைரியமா இருடா கயல், எப்பயுமே நீ தைரியமா இருக்கணும். எதுக்கும் உடஞ்சிடவே கூடாது. அப்பா, அம்மா.
எம்மாடி கையில அப்பா விட்டுட்டு போறியாம்மா? அப்பா விட்டுட்டு போறியா?
அம்மா விட்டுட்டு போறீங்களாடி என் தங்கமே. எப்போ அம்மா உங்களை விட்டுட்டு போக மாட்டேம்மா. அம்மா, நான் எப்போ உங்களை விட்டு போக மாட்டேன்.
அம்மாடி கையில நீ கஷ்டப்படுறத அப்பாவை பார்க்க முடியாதும்மா. அம்மா, அப்பா விட்டு போகாதம்மா.
அப்பா.
அம்மாடி கையில அப்பா விட்டு போறியாம்மா?
இல்லப்பா, உங்களை விட்டுல நான் போக மாட்டேன்ப்பா. உங்களுக்கு கூட இருப்பேன், உங்களை விட்டு நான் போக மாட்டேன். அம்மா கையில் எப்பயுமே நான் உங்க கூடயே தான்மா இருப்போம். உனக்கு எதுனாலும் உன்னை எங்களால் தாங்கிக்கிற சக்தி எங்களுக்கு கிடையாதும்மா. பார்த்து இருந்துக்கம்மா, எந்த பிரச்சனையும் வராம பார்த்து இருந்துக்கம்மா. கையில கையில அம்மாவை மறந்துடாதம்மா, அம்மாவை மறந்துடாதம்மா. லட்சுமி அம்மா, நான் மறக்க மாட்டேம்மா. யாரையுமே நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேம்மா. பார்த்து இருந்துக்கம்மா, பார்த்து பொழைச்சுக்க, பார்த்து இருந்துக்கடா கையில. கையிலுமா, நம்ம வீட்டில் நீங்களும் செல்ல பிள்ளைகளா வளர்ந்தீங்கடா. எல்லா பிள்ளைகளும் செல்ல பிள்ளைகளா வளர்த்தோம்டா. கஷ்ட நஷ்டம் தெரியாம வளர்த்துட்டோம். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது, இந்த அளவுக்கு கஷ்டப்படுறத பார்க்கும்போது எங்களால் தாங்கிக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லைடா கையில். எதுலையும் எந்த பிரச்சனையும் மாட்டாம பார்த்து நடந்துக்கடா கையில், பார்த்து இருந்துக்க. ஆமாடி கையில், புத்திசாலித்தனமா இருமா கையில். சரிங்க சரிங்கம்மா.
கையிலுமா, உனக்கு மாமா மாதிரி இருந்தது இல்லம்மா, உங்களுக்கு அப்பா மாதிரி தான் இருந்திருக்க, தூக்கி வளர்த்துருக்கேன்டா. நீ கஷ்டப்படுறத பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. தைரியமா இருடா கையில.
கையில உனக்காக நாங்க குடும்பமே இருக்கோண்டா. எதுக்குமே வருத்தப்பட்டுறாத, கலங்காத, பயப்படாத, தைரியமா இருடா கையில. ஆ சரிங்க பாட்டி, சரிங்க மாமா. யாரும் அழுகாதீங்க கையில, அழுகாதடா. இப்போ அவ கஷ்டப்பட்டாலும் பின்னாடி சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ போறா. அதனால சந்தோஷமா எல்லாரும் அவ அவ புருஷன் கூட வழி அனுப்பிச்சு வைங்க. நம்ம வீட்டு பக்கத்துல தானே இருக்கிறா, எங்க இருக்கிறா நம்ம பார்த்துக்கலாம் நம்ம பிள்ளைய. அண்ணி அண்ணே வாங்க எங்கிட்ட, பிள்ளைய வழி அனுப்பிச்சு வைப்போம். கார்ல ஏறிட்டு பிள்ளை வாங்க. கையிலுமா எல்லாத்துட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புமா. அப்பா அம்மா போயிட்டு வரேன். பெரியப்பா வளரும்மா போயிட்டு வரேன். லட்சுமி அம்மா போயிட்டு வரேன் மாமா, அத்தை போயிட்டு வரேன், பாட்டி அம்மாச்சி போயிட்டு வரேன்.
சரிம்மா.
பார்த்து போயிட்டு வா.
சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சிணுங்காமல் உன்னை நான் பார்த்துக் கொள்வேன். ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில், நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்த மடியில். உன்னை என்று பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது.
அண்ணே.
கயல்மா, அண்ணனை விட்டுட்டு போறியாம்மா?
அண்ணே அப்படிலாம் சொல்லாதனே, உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேனே.
கயல், எதுக்குமே பயப்படாதடா, அண்ணன் உன் கூடயே இருப்பேன்.
சரிண்ணே, நீ இருக்கிறப்ப நான் என்ன பயப்பட போறேன்?
சரிடா சூர்யா விடு, அவ அழுதுட்டே இருக்கா பாரு.
கயல், அண்ணனை விட்டு போயிடாதடா.
சரிண்ணே, உன் கூட தான் இருப்பேன், எங்கேயும் போகவே மாட்டேன்.
நீ எதுக்குடா அழுகுறீங்க? இருக்கிறது பக்கத்து வீடு, எதுக்குடா அழுகுறீங்க? இந்த வெளிநாட்டுக்கு போற மாதிரி தான் அழுகுறாங்கப்பா. ஏண்டா உள்ளதான் ஒரு ரவுண்ட் அழுதீங்க, எதுக்குடா வெளியில மறுபடியும் வந்து அழுதுட்டு இருக்கீங்க?
எல்லாரும் உன்னைய மாதிரியே இருப்பாங்களா? தங்கச்சி வீட்டை விட்டு போறேனே, ஏதாவது உனக்கு கவலை இருக்கா? அழுகிறவங்களே அழுக வேணாம்னு சொல்றேன்.
நீ என்ன வெளிநாட்டுக்காடி போற? இங்க எனக்கு பக்கத்துல இருக்க வீடு ஒட்டி ஒட்டி ஒத்த சுவர்னு மேல இருந்து மாடியில இருந்து ஜம்ப் அடிச்சா கூட ஈஸியா வந்துடலாம். குறுக்கு பாதை கூட இருக்கு. அப்படி என்ன உனக்கு பிரச்சனை?
உனக்கு என் மேல பாசமே இல்லை.
அடே ஏன்டா தனியா பண்றீங்க? நீங்க அழுகிறது இல்லாத என்னையும் பாடா பண்றீங்க.
இப்பயாவது உனக்கு அழுகணும் தோணுச்சு.
இங்க பாரு, மூக்கு உடச்சு விட்டுருவேன். நீ படுத்துற பாடு தாங்க முள்ளடி. கல்யாணம் ஆயிடுச்சு, மறுபடியும் ஓடிட்டு சொல்லிட்டேன்.
என் மேல உனக்கு சுத்தமா பாசமே இல்லாம போச்சு.
தலை காயுது. எடி பேசாம இருந்துட்டு சொல்லிட்டேன். அங்க இருந்து படுத்துற பாடு தாங்க முடியல, நீ இங்க நின்னுக்கிட்டு வேற உசுர வாங்காத.
நான் அழுகிறதுக்கே இப்படி சொல்றேன், அங்க பக்கத்துல பாரு அண்ணி அழுகுறாங்க.
ஐயோ அம்முக்குட்டி, நீ எதுக்குடா அழுகிற? அழுகாத அழுகாத.
ஏன் கண்டுக்க எவனுமே இல்லை. அம்மா குட்டியா ஏன் இவ்வளவு நேரம் அழுது கண்டுக்கவே மாட்டேன்ட்டான். இவெல்லாம் ஒரு அண்ணன்.
என்னதாண்டி உனக்கு பிரச்சனை?
நான் அழுததை மட்டும் நீ கண்டுக்கல, ஆனா அண்ணியை மட்டும் நீ அழுகாதீங்கன்னு சொல்ற. என் மேல உனக்கு பாசமே இல்லை.
அடியே படுத்தாதடி, ஏன்டி இந்த அநியாயம் பண்ற? அங்க பாரு, உன் புருஷன் இப்படி அழுதுட்டு இருக்கான், மறுபடியும் அமைதியா இருக்க சொல்லிடு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அவங்க ரெண்டு பேரும் அழுதுக்கே சொல்றேன், அங்க அண்ணியும் தானே அழுதுட்டு இருக்காங்க.
அவளாவது நாலு வீடு தள்ளி இருக்கா, அழுகிறதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் எதுக்குடி அழுகுறீங்க? பைத்தியமே பிடிச்சிரு போல இருக்கு எனக்கு. அடே சூர்யா போதும்டா.
கயல், சூர்யா ரெண்டு பேரும் அழுகிறத முதல்ல நிப்பாட்டுங்க, டைம் ஆச்சு, வாங்க போவோம். சூர்யா.
சொல்லுங்க தாத்தா.
வாடா கிளம்புவோம், நல்ல நேரம் போயிட்டே இருக்கு, வா போவோம்.
ம் சரிங்க தாத்தா.
கயல்மா, எதுனாலும் ஒன்னாலும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுமா, சரியா? ம் பார்த்து. ம்
ம் சரிண்ணே, அண்ணே போயிட்டு வரேனே.
சரிம்மா, பார்த்து போ, போயிட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரி. நாத்தி எடுங்கம்மா, வச்சுட்டே இருக்கீங்க. ஆ சரிங்கம்மா.
பிள்ளைங்க கிட்ட இருந்து வாங்கி யாராவது ஆட்டி வெளில ஊற்றிட்டு வாங்க போங்க. இப்பெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு காசு வச்சாதான் நாங்கள் கொடுப்போம். ஆமா ஆமா, எங்களுக்கு காசு வேணும். எங்க ஆர்த்தி எடுத்தா காசு தருவாங்கன்னு சொன்னாங்களே, எங்க காசை? ஆமா அண்ணே எனக்கு வேணும், அண்ணே எனக்கு வேணும். ஏ பிள்ளைங்க கேட்குறாங்களேடா குடுறா.
ம் சரிங்கம்மா, ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லாரும்.
சரிடி வாங்கிட்டீங்களே நகருங்க. சூர்யா சைலஜா வாங்கம்மா உள்ள கொடுங்கம்மா, நான் கொண்டு போய் ஊற்றிட்டு வரேன். நான் தான் ஆர்த்தி எடுப்பேன். இல்ல நான் தான் எடுப்பேன். இங்க பாரு இனியா, நான் தான் உனக்கு அக்கா பத்துக்கோ, நான் தான் எடுப்பேன். இங்க பாரு, இப்படிலாம் அடம் பிடிக்க கூடாது. இல்ல நான் தான் அக்கா, நீ போடி, நான் தான் எடுப்பேன். நீ போடி, நான் தான் அக்கா.
என்ன டக்குன்னு பேசி ஒரு முடிவுக்கு வாங்க ரெண்டு பேரும்.
இனியா நிலா என்ன ரெண்டு பேரும் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கிட்டு வாங்க. துளசி நீ போய் எடு.
நாங்க தான் எடுப்போம். ஆமா நாங்க தான் எடுப்போம்.
சரிடி தங்குங்களா, நீங்களே இடுங்க. இங்க துளசி எங்க ரெண்டு பேர் கையை பிடிச்சி எடுத்து வைமா.
சரி வாங்கடி, ரெண்டு பேரும் எடுங்கடி வாங்க. சரி. எப்பப்பா இவளுங்க அத்தை போற தாங்க முடியல.
சரி விடுமா, சின்ன பிள்ளைங்க தானே.
ராஜா கையில் வாங்க, பழனிகளை எடுத்து வச்சு வாங்க. ம் சரிங்கப்பா. ம் சொல்லுங்க.
ஏன்டி ஒரு மாதிரியா இருக்க?
இல்ல நல்லா தான் இருக்கேன்.
ஏய் எனக்கு தெரியாதா பாரு நீ எப்படி இருக்கன்ட்டு. சொல்லுடி, என்ன பண்ணுது?
இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன நடந்ததெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா?
இல்லை என்ன கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வந்தான்ல, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் நீ உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒருத்தன் சொல்றான் நம்பிடுவேனா? ம் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத சரியா?
ம் சரிங்க. பாத்தியாடி அவளை ராஜா கையை பிடிச்ச மணிக்கே தான் உட்காந்துருக்கா. இப்படியே தாம்மா பண்ணி பண்ணி மயக்க வச்சிருக்கா. அதை சொல்லு முதல்ல.
வேதா
ஆ சொல்லுங்கப்பா.
விளக்கேத்தியாச்சு, நீ பாலும் பழம் கொடுக்கலையா?
இப்போதான்ப்பா எல்லாரும் வந்தோம். பழனி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காருப்பா.
சரி ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
ம் சரிங்க மாமா, நான் போகிறேன். வேதா நீ இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா, ரெடி பண்ணிட்டாருன்னா அப்படியே எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அண்ணி. இதில் பாலும் பழம் தான் குறைச்சல். ம் ஒன்றும் பண்ண முடியாது வீடு, அப்புறம் என்ன செய்ய? ஆமாம்மா, இப்போதைக்கு நம்ம அமைதியாக இருக்கிறதேம்மா நல்லது. ஆமாண்டி, பெருசாக ஏதாவது பண்ணிக்கிடுவோம், அப்புறம் பார்த்துக்கிடுவோம். ஆ சரிங்கம்மா.
அங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, அம்மாவும் மகளும்?
இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சா இந்த ஆளுக்கு மூக்கு வேர்த்துரும்.
என்னன்னு கேட்டேன், பதிலே வரல.
அது ஒண்ணும் இல்லப்பா, நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணலாம்னு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா.
என்னது பிளானா? நெக்ஸ்ட் நாங்க என்ன பிளான் பண்ண போறோம்? நாங்க பேசாம உட்காந்துருக்கோம். உனக்கு அது பொறுக்கலையா? வாயை மூடிட்டு நீ உட்காருடா. நீ உன் இஷ்டத்துக்கு பேசாத. உங்களுக்கு அந்த மாதிரி புத்திலாம் கிடையாது.
ஆமாமா, உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நானும் அதை தம்மா சொல்றேன்.
நானு உன்னை பெத்து வளர்த்தவடா, என்னையவே நீ இப்படி நக்கல் அடிக்கிறியாக்கும்?
சே சே, உங்களை போய் நக்கல் அடிக்க முடியுமா? என்னம்மா இப்படி இப்ப இம்புட்டு பெரிய வார்த்தையை சொல்லிப்புட்ட?
ஏய் போடா, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது, நீ பேசுறது என்ன ஏதுன்னு. போடா போடா.
பார்த்து பார்த்து வாய் சுலுக்கிக்கிற போது.
என்னோட அருமைலாம் உனக்கு தெரியாதுடா. நான் இல்லாம போனதே உனக்கா தெரியும். பெத்த தாயோட அருமை.
ஐயோ ஐயோ, இப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சேம்மா. என்னம்மா இப்படி சொல்லிப்புட்ட? எனக்கு இப்போ உன் அருமை எனக்கு இப்பயே தெரியுமா, கண் கூட நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். என்னம்மா இப்படி சொல்லிப்புட்ட? என்னம்மா நீ, என்னம்மா நீ உன் அருமை தெரியாதுன்னு நீ சொல்லிப்புட்டியேம்மா. பாதைகள் மாறும், பயணங்கள் மாறும், தாய் மனமே என்றும் மாறாது. சந்திரன் தேயும் சந்தனம் தேயும், உன் மகனின் அன்பு தேயாது. உந்தன் ராஜா எனக்கு எதிர்காலம் இருக்கு, எந்தன் பேரும் புகழும் ஒளி வீசும் விளக்கு. ஆயுள் நீண்டு ஆயிரம் ஆண்டு வாலிய நீ கண்மணி, தென் பொதிகை தென்றல் போலே அம்மா அம்மா என்னும் மாறுயிரே.
போதும் போதும், பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது வந்து உட்காருங்க. என்னங்க கையில் சிரிச்சுட்டா பாருங்க.
அப்புறம் என் மகளுக்காக தான் இவ்வளோ எஃபோர்ட்டு.
பண்ணுடா, நல்லா பண்ணு. யாருமே உனக்கு இப்ப புரியாது.
இந்த பாரு, அப்பதான் யாருமே புரியல அருமை புரியலன்ட்டு அவன் இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டான். மறுபடியும் நீ ஏத்தி விடாத, அப்புறம் வேற ஏதாவது சொல்லிட்டு போறான்.
சரிடி துளசி, அந்த பாலை எடுத்து குடிடி, குடிக்கட்டும். ம் சரிங்க அண்ணி. அது ஆளு கொஞ்சமா குடிங்க ராஜா கையில. ம் சரிங்கத்தா, இந்தாங்க குடிங்க.
நீ ஃபர்ஸ்ட் குடி.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் குடிக்கணும்.
யாராவது ஒருத்தர் முடிவுக்கு வாங்க. கையம்மா நீ குடி.
இந்தாங்க நீங்க குடிங்க.
அப்படியா?
ம்
புல்லரிச்சு பாவம் என்ன போலவே அல்ல பாயுது.
என்ன புது தாகம் அனலாகுதே ஏன் தேகம், யாரு சொல்லி தந்து வந்தது?
தாமரை, உனக்கு உடம்பு சரியாயிடுச்சா? ம், கொஞ்சம் பரவாயில்ல நீ இப்போ.
ஏம்மா உடம்பு சரியில்லாதோட இவ்வளோ கூட்டம் வந்து நிப்பாட்டிருக்கீங்க?
டேய் இப்போ பரவாயில்லடா, உங்க மாணிக்க சித்தப்பா தோர சித்தப்பா ஓரளவுக்கு சரியாக்கி விட்டுட்டாங்க அவளுக்கு நேத்துல இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அண்ணே உனக்கு நான் எதுவுமே பண்ணவே இல்லைல்லண்ணே, ஏதாவது நான் பண்றேன்.
சரிடா.
சரி எடுங்கடி, ரெண்டு பேரும் சேர்ந்து பே விட்டா பேசிட்டே இருப்பீங்க. ஆமாம்மா நேரம் ஆகுது, எடுங்க டக்குன்னு. சரி பொட்டை வச்சு விட்டு உள்ள கூட்டு வாங்க.
அந்த தென்மதுரை மீனாள் விளக்கேற்ற வந்தாள், சீதனமாய் கையில் தாய் பாசம் கொண்டு வந்தாள், கோகுலத்து ராதை வந்தாளோ.
இந்த பாலை எடுத்து குடிங்கப்பா ரெண்டு பேரும்.
ம் சரிங்க பாட்டி.
ஏம்மா உமா கொஞ்ச நேரம் உள்ள கூட்டு போம்மா, ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆ சரிங்க அத்தை. இளவரசி அடுத்த சடங்குக்கு என்னன்னு பார்த்துட்டு ஏற்பாடு பண்ணுங்க. அத்தை அது வந்து மாமா ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, என்ன செய்யறது அத்தை? அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் சரியா போச்சுல மாமாக்குதே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இளவரசி.
ஆ சொல்லுங்க.
ஹாஸ்பிட்டல் போய் பெரியப்பா என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஆ அப்பா இப்ப கொஞ்சம் நல்லானதுக்கு அப்புறமே மனசே கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. ம் ஆமாய்யா. சரி நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம் திரும்பி போய். ஆமா போயிட்டு வந்துருவோம். அங்க பாண்டிய மாமா ராசேந்திரா எல்லாம் வரையும் நாங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். ஆமா இங்க சடங்குக்கு ரெடி பண்ண எல்லா பொருள் இருக்கா இல்ல எதுவும் வாங்க வேண்டியது இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க, பசங்க எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. சொல்லி விட்டாச்சு, முன்னாடியே வாங்கி வச்சுட்டாங்க.
சரி அப்படின்னா என்னன்னு பார்த்து ரெடி பண்ணுங்க. மூணு வீட்டுக்குமே ரெடி பண்ணணும் சடங்குக்கு. அப்படின்னா மாரி செல்வா இருக்காங்களே, உமா துளசி எல்லாம் இருக்காங்களே, எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணுங்க.
ஆ சரிங்க.
சரி வா தோர மாணிக்கம் வாங்க போயிட்டு வந்துருவோம். ஆ சரி இந்த வாரு. ம் சரி நீ வா போயிட்டு வருவோம்.